ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி குரு மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்கள் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் பார்க்கிறேன். உங்களுடைய ராசியில சுக்கிர பகவான் உங்களுக்கு எந்த யோகத்துல இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஏன்னா ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். நம்முடைய குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய குரு வாரிசு அனைவருக்கும் நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய குரு சுக்கிரனுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். கர்ம வினைக்கு அதுக்கு பரிகாரமா நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய ஸ்தலத்தை கொடுத்திருக்காங்க. அதுக்கு ஏத்தாப்புல நம்ம பழகிட்டு போகும்போது நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். இப்ப சுக்கிர பகவானை பத்தி பாக்குறோம்னா பொதுவா இதுல மெயினான ஒரு யோகம் இருக்கு. கால புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டுல சூரிய பகவானுடைய வீட்டுல இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறார். இதுல மூன்று கிரகம் இணையுது பாருங்க. மூன்று கிரகங்கள் இணைகிறாங்க. சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான். அதுவும் அரசு கிரகமான சூரிய பகவான் வீட்டுல இணைகிறாங்க. அரசாங்க தொடர்பு கிரகத்துல இணைகிறாங்க. எல்லா கிரகத்தையும் வழி நடத்தக்கூடிய கிரக வீட்டுல வந்து இணையும் போது மிகப்பெரிய ஒரு ராஜயோகங்கள் யாருக்கெல்லாம் இருக்குது. ஏன்னா சூரியனுடைய அதிதேவதை யாருன்னா சிங்கத்தை கொடுத்திருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த சிங்கமான யோகம் இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தான் இந்த கன்னி ராசி. கன்னி ராசிக்காரங்க எதுலையுமே பாருங்க கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்னா கன்னி ராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். நல்லா உழைக்கக்கூடிய பக்குவம் கன்னி ராசிட்ட உண்டு. ஏன்னா இது ஆறாவது ராசியா வர்றதுனால.
ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி யாருங்க? புதன். அதாவது பாருங்க, என்றுமே இளமையான தோற்றம் யார்கிட்ட இருக்குன்னா கன்னி ராசிகிட்ட நிறைய இருக்கும். ஒரு கனிவா பேசுவாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி சிந்திக்கணும், பயங்கரமான ஒரு சிந்திக்கிற கூடிய குணம் கன்னிராசி என்பது கண்டிப்பா இருக்கும். நல்ல ஒரு நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் கன்னிராசி என்பது கண்டிப்பா உண்டு. பயங்கரமான ஒரு நல்ல ஒரு குணங்கள், நல்ல சிந்தனைகள் எல்லாமே இந்த கன்னிராசிகிட்ட கண்டிப்பா இருக்கணும். அது மட்டும் இல்லாம எப்போதுமே வேலை, தொழில், உத்தியோகம் இதை பத்தி நிறைய சிந்தனை உள்ளவங்க யாருன்னா அந்த கன்னிராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுக்கு ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்ப விதிஜாதத்தை பார்த்துட்டு பலன் எடுத்தாதான் ஒரு துல்லியமான பலனை பார்ப்போம். சுக்கிரபகவானை பத்தி பேசுறோமா, நீங்க கன்னி ராசியா இருக்கலாம், ஆனா சுக்கிரபகவான் உங்களுடைய சுய ஜாதகத்துல எத்தனாம் இடத்துல இருக்கிறார், உங்க லக்ன அடிப்படையில ஒரு நல்ல வரா கெட்ட வரான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். யாருமே கர்மவினை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் இறைவன் ஒரு கர்மவினை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அதுக்கேத்தாப்புலதான் வேலை செய்யும். அந்த நேரத்துல திடீர்னு நல்லா போயிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு சரிவை சந்திப்பாங்க. அப்ப அப்பதான் ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. பாத்தீங்கன்னா தசாபுத்திகள் மாறி நடக்கும். அதனாலதான் விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசினா சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்லா வர கெட்ட வரணும் பார்த்துக்கிட்டு பலனுங்க ஒரு கரெக்டான பலனை பார்க்கலாம். இப்ப கிரகமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்வாங்க, அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். உங்களுடைய கிரகமைப்பு பார்க்கும்போது உங்க ராசிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது கன்னி ராசியில. அடுத்து ஆறாம் இடத்துல பார்த்தோம்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு கும்பராசியில. ஏழாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அதாவது ஒன்பதாம் இடத்துல பார்த்தோம்னா குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க ரிஷப ராசியில. பதினோராம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது கடக ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றார். அது அப்படி பார்த்தா எல்லா கிரகமும் அதே இடத்துல தான் இருக்கும். இந்த சூரியன் சுக்கிரன் மகாலட்சுமி யோகத்துல இந்த கன்னி ராசியில அமையுது. பன்னிரெண்டாம் பாவத்துல பாருங்க, மிகப்பெரிய ஒரு யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா சுக்கிரன் போகக்கூடிய முதல் நட்சத்திரமே பாத்தீங்கன்னா நட்சத்திர சாதம் எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாமே சாதகமா வருது பாருங்க, பாதகமாவே உங்களுக்கு வரல. ஏன் சாதகம் வருதுன்னா எல்லாரும் சொல்லுவாங்க சுக்கிரன் பன்னெண்டுல இருக்காரு, கன்னிராசிக்கு பயங்கரமா பாதிக்கும். சுக்கிரன் போகக்கூடிய நட்சத்திரமே பாருங்க, கேதுவோட சாரத்துல மக நட்சத்திரத்துல ஃபர்ஸ்ட் போவார். உங்க ராசிலேயே பாருங்க கேது பகவான் உட்காந்துருக்காரு. இது பயங்கரமான யோகத்தை கொடுத்துரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்துல கேது நல்லா யோகமா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கன்னி ராசிக்கெல்லாம் சூப்பரான டைமிங். அடுத்து பூர நட்ச அதாவது பூர நட்சத்திரத்துல போவார் சுக்கிர பகவான்.
ரெண்டுக்கும் ஒன்பது கூடிய சாரத்துல போவார். ஏன்னா உங்க கன்னிராசிக்கு அவர் தான் வருமானத்தை காட்டக்கூடிய, அவர் தான் உங்களுக்கு பெருமை அந்தஸ்தை காட்டக்கூடிய. அப்ப அதுவும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். சூரியனுடைய கால்களை போகும்போது சூப்பரா இருக்கும். லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல சூரியன் இருக்காரு, அப்ப லாபஸ்தான சாரத்துல போறாரு. என்னைய பொறுத்தவரையும் கன்னி ராசிக்கு நல்ல டைமிங், பயங்கரமான ஒரு யோகமான டைமிங் கண்டிப்பா வேலை செய்யும். நல்ல ஒரு மாற்றம், தர்ம கர்மாதி யோகம் இருக்கு. இதுக்கு பேருதான் என்ன சொல்லுவாங்க, பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது தர்ம கர்மாதி யோகம். ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்தா தர்ம கர்மாதியாரி தர்ம கர்மாதி யோகத்துல உட்கார்ந்து இருக்காரு இந்த புதன் பகவானும் சுக்கிர பகவானும். ஏன்னா உங்க ராசிக்கு ஒன்பதும் பத்து கூடியவர் யாரு? சுக்கிர பகவான், புதன் பகவான். அப்ப தர்ம கர்மாதி யோகம் பயங்கரமா மகாலட்சுமி யோகமா வேலை செய்யும். கன்னிராசிக்கு எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் தான் கன்னிராசிக்கு வருது. அப்ப நீங்க போகக்கூடிய பாதையெல்லாம் என்ன பாதை வருது? வெற்றி பாதையா பாக்குறீங்க. தொழில்ல நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கணும் அப்படிங்கிற அமைப்பை கொண்ட தர்ம கர்மாதி யோகம் நல்ல யோகத்தை காட்டும் வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்களுக்கு தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க எல்லாமே தடைகள் தாங்க. நிரந்தரமா வேலை கிடைக்கல தெரியுங்களா நிறைய பேருக்கு. வேலை உத்தியோகத்துல தடை, குடும்பத்துல தடைகள், தாமதங்கள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா கன்னி ராசிக்காரங்க தான். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, வண்டி வாகனத்துல விரைய செலவுகள், நிரந்தரமான ஒரு அனுகூலங்கள் இல்லை, குடும்பத்துல செலவுகள், நண்பர்கள் பழக்க வழக்கத்துல பிரச்சனைகள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா கன்னி ராசிக்காரங்க. ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டு முழிச்சவங்க யாருன்னா கன்னி ராசிக்காரங்க தான். எல்லாமே இதுக்கு முன்னாடி தடையை கொடுத்துட்டாரு. நல்ல ஒரு நிம்மதியான அனுகூலத்தை இதுக்கு முன்னாடி கொடுக்கல. ஏன் இப்பவே பாருங்க கொஞ்சம் ஒரு மந்தமான தன்மையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேலையில பிரஷர், அது வேலை பார்க்குற மேலதிகாரிட்ட பிரச்சனை, படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை, இடமாற்றம், வெளிநாட்டை வேலை பார்க்குற வேற கண்ட்ரியை மாத்தணுங்கிற சிந்தனை எல்லாமே கொடுத்தாரு. கன்னிராசிக்கு ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் கிடையாது. ஆனா இனிமேல் போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையாகும். எல்லா கிரகமும் உங்களுக்கு பன்னிரெண்டுல இருக்காப்புல இருக்கும். ஆனா செய்யக்கூடிய வேலை பயங்கரமான யோகா வேலையா இருக்கும். ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சுக்கிரன் யோகமா இருக்காரு மட்டும் பாத்துக்கோங்க. சுக்கிரன் புதன் ரெண்டுமே நல்லா இருந்தா இப்ப நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை, ஒரு வெற்றியான பாதை நோக்கி நீங்க செல்வீங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர் எல்லாத்துக்கும் சொல்றேன், வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன் கிடைக்க போகுது. வேற கண்ட்ரியை மாத்த போறாங்க. நல்ல உயர் பதவி கிடைக்க போகுது வேலை உத்தியோகத்துல. அதே மாதிரி பாருங்க, நான் எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, நான் ஒரே ஒரு சைன் மட்டும் பண்ணா எனக்கு வேலை கிடைச்சிரும், நான் வெளிநாட்டு போற அனுகூலமா வந்துடும்னா கண்டிப்பா அதுவும் சாதகமா வர்றது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், உள்நாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்களும் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே தேடி அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நல்ல ஒரு மாற்றங்கள் இங்கேயும் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு தலைமை பொறுப்பு வருது, ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய நிறத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இதை மாத்தணும், கண்டிப்பா மாத்துவாங்க. ஏன்னா அந்த அதிபதி குரு உங்களை பார்க்கிறாரு, அதனால சொல்றேன். இடம், பூமி, வண்டி, வாகனம், இதுல உள்ள வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். வாங்குற யோகம் வரும், இடம் வாங்குற யோகம் வரும், பூமி வாங்குற யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே மாறும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் அனைவருமே உங்கள் லக்னத்தோட சூரிய பகவான் இருந்துட்டால் இப்ப எழுதுங்க அரசாங்க வேலைய. ஜூலை மாசம் பதினேழுக்கு அப்புறம் அரசாங்க வேலை எழுதுங்க. அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்களுக்கு கிடைச்சே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அரசாங்கம் மூலம் நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும், அனுகூலமா வரும், சாதகமா வரும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை வரும். அரசாங்கம் மூலமாக நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் அமைச்சு கொடுக்கிறார். அரசியல்வாதிக்கு நல்ல ஒரு எதிர்காலங்கள் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும் இந்த காலகட்டம், இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. ஏன்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் ஆசையை அள்ளி கொடுப்பார், வருமானத்தை சேமிப்பை பயங்கரமா இப்ப கொடுப்பார் உங்களுக்கு. ஒண்ணு இடத்துல கொடுக்கலாம், இல்ல பூமியில கொடுக்கலாம், இல்லைன்னா வண்டியில கொடுக்கலாம், வாகனத்தை கொடுக்கலாம். இப்ப ஏதாச்சும் ஒரு சுப விரய செலவுகள் குடும்பத்துல நடக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு வருது. கொஞ்சம் ஜாமீன் போறதை மட்டும் தவிர்த்துங்க, மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையா சூப்பரா இருக்கும். பிரிஞ்சவங்க ஒண்ணு சேருவாங்க, அதுல உள்ள தடைகள் நீங்குது. நல்ல ஒரு வெற்றியை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அனுகூலமாக. எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, கடன் கேட்டாலும் சரி, உடனே லோன் சாங்ஷன் ஆகும். கடன் உடனே கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. கடன் உதவி உடனே சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே கொஞ்சம் கடன் பிரச்சனை கொஞ்சம் ஒரு முடிவுக்கு கொண்டாடுவீங்க. என்னை பொறுத்தவரைக்கும் கன்னிராசியால் நல்ல ஒரு மாற்றத்தை அழகாக கொடுக்குறார். தந்தையோட சொத்து, தாயோடைய சொத்துக்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். மெயினா I T I field, commission agency, real estate business, உணவு சம்பந்தப்பட்ட துறை, ஆன்மீக சம்பந்தப்பட்ட துறை, இது எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பை காட்டுறாரு இந்த கன்னி ராசிக்கு. அப்ப நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. அதே மாதிரி வெளிநாட்டுல வெளியூர்ல உள்ளவங்கன்னா தொழில் பண்றாங்க பாருங்க, தொழில் சம்மந்தப்பட்ட தொழில லாபத்தை பார்ப்பீங்க. நிறைய பேர் சொன்னல, ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், நல்ல ஒரு மாற்றம் வரும். லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்கிற கேள்வி ஜாதகம் பார்த்த பிறகு ஒரு லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு சுக்கிரபகவான் நல்லா யோகமா இருக்காரு பார்த்துக்கிட்டு லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை. தர்ம கர்மாதிய யோகம் நல்லா வேலை செய்யும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம குருமங்கள யோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துரும். குருமங்கள யோகம், நகை, பணம், சேமிப்பு எல்லாமே குடும்பத்துல நல்ல ஒரு சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தசாபதி நல்லா இருக்கிறதுல கன்னி ராசியை பொறுத்தவரை களை கட்டக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும், வேற ஒண்ணுமே கிடையாது. அதே மாதிரி உடம்பு சார்ந்த பிரச்சனை இனிமே பெருசா பாதிக்காது. நல்ல ஆரோக்கியத்தை நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. ஏன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, கால் வலி, வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு இதெல்லாம் இருக்கும். இனிமே தாக்கங்கள் குறைஞ்சிரும்.
இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோட முதல் நட்சத்திரம் அதாவது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. உத்திரத்துல பிறந்தவங்க தைரியமான சிந்தனை, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இனிமே லாபங்கள், வருமானங்கள், இன்கம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், நல்ல ஒரு அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நண்பர்கள் பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் கவனமா பழகுங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமைகள், அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் நிறைய வெற்றிகள், தொழில நல்ல ஒரு மாற்றங்கள், உயர் பதவிகள், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா திருமணத்தில் உள்ள கலக பிரச்சனைகள் இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு டைமை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்தனத்துல பிறந்தவங்க எதுலையுமே குடும்பத்தை எடுத்து நல்ல ஒரு அன்பா கொண்டு போகக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும். எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், தங்கமான குணம், இது எல்லாமே இந்த அஸ்தனத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். இனிமே பாருங்க, நல்ல ஒரு வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், லாபம், வருமானம், இன்கம் இது எல்லாமே சூப்பரா கிடைக்கும். பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. ப்ரொமோஷனை தேடி கொடுக்குறாரு. படிப்பு கல்வி நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இனிமே வரக்கூடிய காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு அஸ்தனத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு தைரிய குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. தைரிய குணம், தன்னம்பிக்கை எல்லாமே நல்ல ஒரு வெற்றியான ஒரு அனுகூலத்தை இந்த குருமங்கள யோகம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. குருமங்கள யோகம் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், ஃப்ரெண்ட்ஷிப் இது எல்லாமே சூப்பரா அமையுது. கணவன் மனைவி சார்ந்த விஷயம், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில ஒரு மாற்றங்கள் இது எல்லாமே பாருங்க இந்த சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இனிமே வரும். ஒரு இடமாற்றங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. போலீஸ் வேலை, மெயினா மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட வேலை, கமிஷன் சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.